போடு போடு போடு, ஏண்டி நீ வந்த ரேஞ்சுக்கு போய் பாத்திரம் கழுவுடி அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெசல் வாஷிங் டீமுக்கு திவ்யா அமிச்சிட்டாரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. நீ என்னென்னலாம் பண்ண, பார்வதி கூட பிரச்சனைனா பார்வதி டீல் பண்ணு. பார்வதியுடைய மூஞ்ச வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து காட்டுறது அப்படிங்கிறது உனக்கான அழிவு காலம் அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். நான் தான் சொன்னேன் விக்ரம் வந்து கேப்டன் ஆவார் அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டாக நடந்துச்சா இல்லையா? பார்வதி தூக்கி எறியப்பட்டார்கள். பார்வதி அதாவது பார்வதி வந்து தூக்கி எறிந்தார்கள் நம்ம திவ்யா அப்படிங்கிறது தான். ஏன்னா கம்போஸ்டாக வந்து இருந்துக்கிட்டு நீ தாண்டி பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பார்வதி வெளியே போயிட்டாங்க அப்படிங்கிறது தான். என்ன புரியலையா? பார்வதியா ஏற்கனவே இருந்தவங்க இப்போ வந்து ரொம்ப சைலண்ட் ஆயிட்டாங்க. ஆனால் புதுசாக வந்து நான் வந்து டிக்னிட்டி டெக்கோரம் அப்படின்னவங்க டிஷ்வாஷர் ஆகி உள்ளே போய் பாத்திரம் கழுவிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் ஸ்டேட்டஸு. ஸோ இதிலிருந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது காமன் கம்போஸ்டாக இருந்தால் என்னென்னலாம் கிடைக்கும், அதற்கான பலன் என்ன அப்படின்னு சொல்லி பார்வதிக்கும் இது ஒரு லெசனாக இருக்கும். எல்லாத்துக்கிட்டையும் பண்ணாமல் எந்தெந்த இடத்தில் தேவையான பாயிண்ட்டை பிடிச்சி எந்தெந்த இடத்துல காமன் கம்போஸ்டாக இருந்தீங்கன்னா அந்த வெற்றி பார்வதிக்கு கிடைச்சது அப்படிங்கிறது அவங்க கும்பிட கும்பிட்டுலே தெரிஞ்சு போச்சு. இந்த பார்வதி கிடைத்த வெற்றி அப்படிங்கிறத அவங்களும் தள்ள ஏற்றிக்காம இப்போ இருக்கிற மாதிரியே காமன் கம்போஸ்டாக எந்த நேரத்தில் பாயிண்ட்டை பேசணும் அந்த நேரத்தில் பார்வதி பாயிண்ட்டை பேசி மக்களை உற்சாகப்படுத்துவார்கள், உள்ள இருக்க கண்டஸ்டன்ஸை கதற விடுவார்கள் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ திவ்யாவுடைய கேப்டன் பதவி பறிக்கப்பட்டுருச்சு அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்கள் ஜாலியாக இருக்கீங்களான்னு சொல்லுங்கள். அடுத்து ஹாட் ஸ்டாரில் ஒரு ப்ரமோ வந்திருக்கு, சீக்ரெட் டாஸ்க் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு இன்னொன்று, அதை பற்றி நம்ம வந்து பேச போகிறோம். ஓகே, ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி அஸ் யூஷுவல் சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க இல்லை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டிடுங்க மக்களை. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் வந்து என்னப்பா இது, கெஸ்ட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதிருப்தியாக இருக்காங்க. ஓகே, ஸோ அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா வேற லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா அடித்து நொறுக்குறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? ஸோ எனக்கும் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது தோணுச்சு. ஏன்னா தீபக்கு மஞ்சரியும் செய்கிறாங்க, ஒரு மேனேஜருக்கான பேசிக் குவாலிட்டி இல்லையா, இங்கே இருக்க அங்கே எடுத்து வைக்கிற, அங்கே இருக்கு இங்கே எடுத்து வைக்கிற அப்படின்ற மாதிரி மஞ்சரியும் தீபக்கும் திவ்யா போட்டு செய்கிறாங்க. திவ்யாவில் எதுவும் பண்ண முடியல. வெளியே வந்து உட்காந்தா பிக் பாஸ் அங்கேருந்து பெரிய கல்லா தூக்கி மண்ணிலே போடுறாப்புல இந்த மாதிரி யார் யாரெல்லாம் வந்து இது பண்ணுங்கன்னு சொல்லி. இப்போ பார்வதி மட்டும் காரணமாக இருந்தால் எல்லாரும் ஹோல் ஹவுஸ் அகைன்ஸ்டாக பார்வதிக்கு இருந்திருக்கும் கரெக்டாக. பட் பார்வதியோட ஒருத்தி இருக்கா அப்படின்னு சொல்லி ஹோல் ஹவுஸ் காட்டுச்சா, இது இதற்கான ஒரு ட்ரீட்மெண்ட் தான். ஸோ திவ்யாவுக்கு நடந்தது இது ஒரு நல்ல விஷயம். இதையாச்சும் புரிந்து கொண்டு நம்ம பார்வதி திவாகர் எதிர்க்க வரல, எல்லாத்தையும் தான் எதிர்க்க வரோம் அப்படின்ற மாதிரி புரிந்து கொள்ள வேண்டும். திவ்யா புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் முதல் நாள் பார்த்த திவ்யா எனக்கு வேணும், அதுதான் டாட். இந்த பஜாரி திவ்யா வேண்டாம். பார்வதி அதே மாதிரி இப்போ இருக்க பார்வதி தான் எனக்கு வேணும், பஜாரி பார்வதி வேண்டாம் அப்படிங்கிறத நான் ஆணித்தரமாக சொல்லிக்கிறேன். ஏன்னா பாயிண்ட்ஸை அவங்கள மாதிரி கிறிஸ்பாக கிளியராக சொல்ல முடியாது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, இப்போ நம்ம மேட்ருக்கு வருவோம். எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து பேசும் பொழுது ஒவ்வொருத்தவங்களும் அவங்களோட கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. அதில் நிறைய பேர் வந்து ரொம்ப ஸ்டாண்ட் அவுட்டாக பேசுனாங்க. அதில் திவாகர் ஒன்று ஃபஸ்ட்டு சொல்லி ஆகணும். அதாவது இந்த கேப்டனாக இருக்கக்கூடிய, அதாவது மேனேஜராக இருக்கக்கூடிய இந்த நபர் எல்லாரையுமே பார்த்து பார்ஷியலாக இருக்காங்க. ஒரு சில குரூப்புக்கு மட்டும் அவங்க சொம்படிக்கிறாங்க, ஒரு சில குரூப்புக்கு வந்து பார்ஷியலாக அவங்க இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து சூப்பராக சொன்னார். ஏன்னா நேற்று சாண்ட்ரா பிரஜன் பண்ண ஒரு எச்சத்தனத்தை ஒரு வார்த்தை கூட திவ்யா கேட்கல, அதை ஹைலைட் பண்ணி சொன்னது செம்மையாக இருந்தது. சுபிக்ஷாவுடைய பாயிண்ட்டு தாறுமாறாக இருந்தது. அதாவது இவங்க தான் வந்து எல்லாத்தையும் பண்ணியிருக்கணும் 24/7 ஷிஃப்ட்டுங்கிறப்ப இவங்க எதுவுமே பண்ணாமல் உட்காந்துக்கிட்டு ஒரு கேப் கூட இருந்துச்சு 1 hour காலையில். அப்போ இவங்க சமைச்சிட்டு இருந்தாங்க, அப்போ கூட எங்களை வந்து அறிவுரைப்படுத்திருக்கலாம், நாங்கள் வந்து தயாராக இருப்போம். வியானா தும்சம் பண்ணுறாங்க, இறங்கி அவங்க பொலைட்டாக பேசுறது தான் வந்து அவங்களுடைய ஃபர்ஸ்ட் வேலையே, அதை தவிர எல்லாத்தையும் பேசுகிறாங்க. ஸோ ரொம்ப ஹார்ஷாக பேசுகிறாங்க, அது வந்து ஆட்டிடியூடாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அடுத்து வந்து அமித் பார்கவ், இதில் ஒரு டெக்கோரம் இருக்குது, அந்த டெக்கோரம் மெயின் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இவங்க தான் வெளியேறணும்னு சொன்னாங்க. கமருதீன் பேசவே தெரில, சும்மா உட்காந்து நான் கொஞ்சம் பர்சனலாக போய் பேசணும்னு ஆசைப்பட்டா கூட அவங்க மூஞ்ச காட்டி பேசலை, எல்லாத்தையும் பாப்பான்ட்டாங்க அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் வந்து பிரேக் பண்ணார், அது செம்மையாக இருந்தது. அந்த மாதிரி கெமி, துஷார்லாம் முதல் எழுந்துச்சு பேசுனது வேற லெவலில் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட்டை நான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா துஷார் அவருடைய கேம் ஆட ஆரம்பிக்கிறாரு, அது ரொம்ப ரொம்ப அவருக்கான அந்த டைமென்ஷனை மாற்றும். இப்போ எல்லாரையும் நம்ம பார்க்குறோம், that is the Bigg Boss, that is the beauty of Bigg Boss அப்படிங்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. ஓகே, ஸோ எல்லாரும் சொல்கிறாங்க. வழக்கம் போல் கனியாக இருக்கட்டும், அவங்களும் வந்து அழகாக சொல்கிறாங்க. மற்றபடி இந்த அல்லக்கை இருப்பாங்கல்ல, அந்த அல்லக்கை மட்டும் ஒரு 2 பேர் யாருன்னா அந்த பிரஜன், சாண்ட்ரா மற்றும் எஃப்ஜே, இந்த 3 பேர். எஃப்ஜே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பார்வதி தான் அப்போ அட்ரஸ் பண்ணியிருக்கணுமா, பார்வதி தான் திவாகரை வந்து பிடிச்சி இழுத்துட்டு வந்தாலாம், பார்வதி அந்த இங்கே இல்லைன்னா அந்த ஹோல் அந்த ஸ்டேஜே நாரி இருக்கும், அது கூட தெரில இந்த எஃப்ஜே திருப்பூரிக்கு, அது கூட தெரியாமல் பேசிகிட்டு இருக்கேன் அந்த ஹெச் துப்புரவன். சரியா, அந்த ஹெச் துப்புரவன் அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கான் அப்படிங்கிறது தான். அவன் கீழ்த்தரமாக திவ்யா தான் சப்போர்ட் பண்ணேன்னு சொல்லிட்டு அவன் திவ்யா சொம்புங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும், அதனால் பண்ணுறான். சரி, அடுத்து பிரவீன் ராஜ் நல்லா பேசினார், யாருக்கிட்டையும் வந்து பேஸ்டாக இல்லாமல் சரி நான் வந்து அமித் பார்கவ் சொல்கிறேன், ஏன்னா சைலண்ட்டாக மெயின்டைன் பண்ணுறேன், சூப்பராக இருக்கணும்னு சொல்லி அவர் தான் வின் பண்ணணும். சாண்ட்ரா நான் வந்து அப்படியே என்ன சொல்கிறது, எனக்கு வந்து மேனேஜர் தான் நல்லது பண்ணாங்க, அசிஸ்டன்ட் மேனேஜர் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு லூஸ் தரமாக காரணம். பிரஜன் இங்கே யாருமே கிடையாது, நானும் சுபிக்ஷா மட்டும்தான், நாங்கள் தான் பிடிங்கிருக்கோம் அப்படின்ற மாதிரி, டேய் உன்னை என்ன கேட்டாங்க அது சொல்கிறான் சொல்லி பிக் பாஸ் செருப்படி கொடுத்தாரு. அப்புறம் வந்து நான் அசிஸ்டன்ட் மேனேஜர் சொல்கிறேன், அவங்க வெளியே போகணும், வெளியே போகணுன்றான். டேய் டாஸ்க் விட்டு தான்டா வெளியே போகணும், வீட்டை விட்டு வெளியே போகிறது மக்கள் முடிவு பண்ணணும், நாங்கள் பார்த்துக்குறோம் சரியா, நீ மூடிட்டு இரு. பிரஜன் முட்டாபையாக இருப்பான் போல தெரியுது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இது ஒரு பக்கம் சரியா, இதெல்லாம் வந்து போயிட்டு இருக்கு. இப்போது பார்வதி அவர்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய இப்போ பொலைட்டாக இருந்ததுக்கு கிடைத்த வெற்றி, பிக் பாஸ் வந்து உங்களுடைய பதவி நீடிக்கப்பட்டிருக்கு, பறிக்கப்படலை, you are good அப்படின்னு சொல்லிட்டார். இதுக்கு மேலே என்ன வேணும்? இதுதான் உண்மையாக இருந்தால் கிடைக்கக்கூடிய வெற்றி. பஜாரித்தனம் பண்ணா நீக்கப்படுவீர்கள் என்பதற்கு உதாரணம் திவ்யா. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கேப்டன் பதவி பறிக்கப்படுகிறது, பாத்திரத்தை கழுவுடி போய் அப்படின்ற மாதிரி வெசல் வாசிங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம திவ்யா தான் பார்த்துக்கணும் பாத்திரம் கழுவு. என்டர்டைன்மெண்ட்டை வந்து யாருக்கு பண்ணலாம் சொல்லி அடுத்து ஒரு ஓட்டெடுப்பு நடக்குது. என்டர்டைன்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அமித் பார்கவ் எல்லாம் செலக்ட் பண்ணுறாங்க. ஏன்னா அமித் பார்கவுக்கு இப்போ ஒரு எக்ஸ்போஷர் தேவைப்படுது, ஸோ அவருக்கு கரெக்டாக கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியும். ஸோ மேனேஜர் வந்து விக்ரம், அடுத்து எல்லா விக்ரம் ஓட்டு போடுறாங்க.
அப்போ மேனேஜர் அவங்க வெளியேறிட்டாங்க. விக்ரமுக்கு நிறைய சப்போர்ட்டு, எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறாங்க. ஒரே ஒரு ஓட்டு மட்டும்தான் அமித் பார்கவுக்கு, மிச்சம் எல்லாத்துக்கும் விக்ரம் தான். ஸோ விக்ரம் மேனேஜர் வர்றாரு. அடுத்து வந்து 4 பேர் நிற்க வைக்கிறாங்க. சாண்ட்ரா, பிரஜன், அமித் பார்கவ், அப்புறம் விக்ரம். இந்த 4 பேர் போட்டி எடுத்து நீங்கள் வந்து யார் கேப்டன் செலக்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லா கிரௌண்டும் சேர்ந்து விக்ரம் போட்டு விக்ரம் உள்ளே வைக்கிறாங்க. விக்ரம் பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை வர்றது. ஆனால் ரொம்ப சேஃபாக இருக்கும். ஹவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அமைதியாயிரும், யாரும் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க. எங்கள் வீட்டில் இல்லாமலும் கார்த்திகை ஆயிரும், பரவாயில்ல ஆகட்டும். நீங்கள் தானே கேட்டீங்க பிக் பாஸ் ரசிகர்கள் பார்வதி பேசக்கூடாது, சண்டை போடக்கூடாது, கண்டென்ட் பண்ணக்கூடாதுன்னு சொன்னீங்கல்ல, சரி அப்போ இப்படியே இருக்கட்டும் ஹவுஸ், இதை பற்றி பிரச்சனை இல்லை. ஸோ அவங்களுக்குள்ள ஒரு மீட்டிங் பேசிக்கிறாங்க பார்வதியும் விக்ரமும். இந்த மாதிரி சண்டை ஆரம்பிக்குது, ஏதாவது கான்ஃப்ளிக்ட் ஆகுங்க உடனே என்கிட்ட வந்து அட்ரஸ் பண்ணிருக்காங்க. ஓகே அப்படின்னு சொல்லும்போது இன்னும் அந்த பாத்திர கழுவுற இருக்கா திவ்யா, அந்த டேக் வந்து போடுன்னு சொல்லி மேனேஜர்கிட்ட கேட்குறான். யாரா நீ பாத்திரம் கழுவுற எதுக்குடா வந்து கேட்குறேன்னு சொல்லி மேனேஜர் அப்பயே காட்டலாம். அப்போ வந்து இவன் போய் சுற்றி விட்றான். நான் சொல்கிறேன்ல அந்த மாதிரி இருக்காது, ஏன்னா சூடு சொரணை இல்லாதவன். அதனால் விக்ரம் வந்து அப்படி தான் இருப்பாங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எங்கள் வீட்டில் இல்லாதாலும் கார்த்திகை தான். இது நடுவில் சீக்ரெட் டாஸ்க், ஏன்னா வீட்டில் எதுவும் நடக்கலை அப்படின்னோடனே சீக்ரெட் டாஸ்க் வந்து கொடுத்துட்டாரு நம்ம பிக் பாஸ். என்னன்னா சாண்ட்ராக்கு கொடுக்கப்பட்ட சீக்ரெட் டாஸ்க் என்ன கொடுக்குறாரு அப்படின்னா, நீங்கள் வந்து ஒருத்தவங்களை பணிமாற்றம் செய்யணும், மேனேஜ்மெண்ட்டில், அதாவது பணியாளர்களை பணிமாற்றம் செய்யணும். அதெல்லாம் வேலையை விட்டு தூக்குறதுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணணும் குழப்பங்கள் பண்ணிக்கலாம், ஆனால் வேலையை விட்டு தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ராட்ட சொல்கிறாங்க. இந்த பொம்பளை திருப்பி அவன் புருஷன்ட்டே போய் நிற்கிது, பிரஜன்கிட்டே போய் வாடாடி ஏதாவது பண்ணி கொடு நீ தாண்டா அப்படின்னு. இதில் என்ன ஒரு காமெடினா, நாமினேஷன் ப்ரீ பாஸ் ஜெயிச்சா இந்த டாஸ்க்கு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணா இந்த எச்சைகளை காப்பாற்றுறதுக்கு ஒரு டாஸ்க். கேவலமாக இல்லை, இல்லாட்டி டேரக்டாக எவிக்ஷனா போடா வெண்ணைகள் அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து தோணுது. இதுக்கு பச்சையா நீ சொல்லிட்டு போயிடலாம், நாமினேஷன் பாஸ் நீ கொடுத்துட்டு போயிடலாம், பிக் பாஸ் மாமாவில் பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியும். உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம்.